வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திதிகள் பற்றி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோலையும் நம்ம திதிகள் பற்றி தான் பார்க்குறோம். ஆனால் திதிகள் வந்து நம்ம என்ன அப்படின்றதையும், அந்த தோஷங்கள் என்ன, அது என்ன, அப்படி எப்படி நிவர்த்தி பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம இதில் கொஞ்சம் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இந்த திதிகள் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா யாருக்காக கொடுக்குறோன்னா முன்னோர்களுக்கு கொடுக்குறோம். முன்னோர்களை வந்து நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பித்துரு அப்படின்வாங்க. பித்ரு தோஷம் அப்படின்றது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது நிறைய பேருக்கு இந்த பித்ரு தோஷம் அப்படின்றது இருக்கும். அந்த பித்ரு அப்படின்றதுக்கான பொருள் என்னென்னா முன்னோர்களுடைய பாவங்கள் அதை கழிக்கிறது தான் இந்த பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷம் தான் வந்து மெயினாக வந்து எல்லாருமே கழிக்குவாங்க. நம்ம திதிகள் அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு திதிகள் கொடுக்குறோன்னா காரணம் என்னென்னா, அது என்ன ஒரு புண்ணியம் செய்த ஆன்மாவும் இருக்கலாம், இல்லை பாவம் செஞ்ச ஆன்மாவும் இருக்கலாம். இருந்தாலும் ரெண்டு பேர்களுக்கும் நம்ம திதி கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம் அப்படின்றதுலாம் அவங்களுடைய புண்ணியமோ பாவமோ அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து தோஷம் கொடுக்குறோம். இப்போ நம்ம பித்ருக்கள் தோஷம்ன்றது நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம இப்போது பித்ருக்கள் தோஷம், அப்புறம் வந்து ஊழ்வினை தோஷம் அப்படின்வாங்க. இது ரெண்டும் வேறு வேறு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டுமே ஒன்று தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரெண்டும் வேறு வேறுன்னு கூட சொல்லலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரியான பரிகாரங்கள் செய்கிறதுனால ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு என்னுடைய கருத்து. இந்த பித்ரு தோஷம் அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு தெரியும். நம்ம முன்னோர்கள் வந்து யாருன்னு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அது அவருடைய தாத்தா கேட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அந்த பெரியவங்க சொல்லுவாங்க, இவங்க தானே அவங்க தாத்தான்னு சொல்லிட்டு. சரி, நம்ம அவங்க தாத்தாவோட தாத்தாவை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த தாத்தாவுக்கு தாத்தா நமக்கு தெரியுமான்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய பாவங்கள் என்ன, அதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போ நம்ம அதை அவங்க வந்து அப்படி படிப்படியாக செஞ்சுட்டே வந்தாங்க அப்படின்றப்ப அந்த தோஷங்கள் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். அந்த தோஷங்கள் வந்து குறைஞ்சி நமக்கு வந்து அடுத்து வந்து கொஞ்சம் நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நம்ம ஜாதகத்துலேயோ இல்லை கட்டத்துலேயோ இல்லைன்னா நம்ம வாழ்க்கை முறையை வச்சே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் நமக்கு வந்து இந்த மாதிரி பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான எப்படி கண்டுபிடிப்போம்னா, சில பேருக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்கும், ஆனால் எதுவுமே அமையாது, தடங்களாகவே இருக்கும், கிடைக்கக்கூடியது கிடைக்காது. அவங்க சொந்த சொந்த இடத்துலையோ எதுலேயோ வந்து எல்லாமே விதத்துலேயும் தடங்களாகவே இருக்கும். இதை மாதிரி தடங்கள் அப்புறம் சில இது பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான தோஷங்கள் இருக்குது, முக்கியமாக இந்த பித்திரு தோஷம் இருக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக அந்த பித்திரு தோஷம் மூலமாக ஒரு பெரிய நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பெரிய ராஜவம்சமே இப்போ இல்லாமல் போயிருக்கு. பித்ரு தோஷம் நிவர்த்தி பண்ணாமல் காரணமாக கூட இருக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ராஜராஜ சோழனுடைய வம்சாவளி எல்லாருக்கும் தெரியும். ராஜேந்திர சோழன், ராஜ சோழன், கரிகால சோழன், அவங்க அப்பா சுந்தர சுந்தரன், அதுக்கு முன்னாடி உள்ளவங்க யார், அதுக்கு முன்னாடி இருந்தவங்க யார் அப்படின்ற அந்த தலைமுறையே நமக்கு தெரியும். இந்த காலத்தில் அறிவியல் விஞ்ஞானம் எதுவுமே வளர்ச்சியடையாத அந்த காலத்திலே நம்மளுடைய அந்த தலைமுறையை நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஆனால் அதுக்கப்புறம் ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் அடுத்தடுத்த தலைமுறைகள் இப்போ வரைக்கும் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் தெரியாது. அதுக்கான என்ன காரணம் அப்படின்னா, அந்த அந்த அவங்க ஆட்சி காலத்தில் வந்து நிறைய பாவங்கள் செஞ்சுருக்காங்க. நிறைய கொலை, குற்றம், அப்புறம் நிறைய குடும்பங்களை வந்து தவிக்க விட்டுருக்காங்க. இதை மாதிரி நிறைய பாவங்கள் செஞ்சுருக்காங்க. அதுக்காக தான் அவங்க வந்து அதிகமாக வந்து சிவன் கோயில்கள் கட்டினது. சிவன் கோயில்கள் கட்டினது நிறைய புண்ணியங்களும் தேடிக்கிட்டது காரணமும் அதுதான். அதுக்கு அடுத்தடுத்த வர தலைமுறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து தொடர்ந்து செய்யாமல் விட்டுட்டாங்க. விட்டதுனால தான் இன்றைக்கி அந்த தலைமுறைகள் இருக்கா அப்படின்றதே தெரியாமல் போயிடுச்சுங்க. ஓகேங்களா? பித்ரு தோஷம் வந்து இந்த அளவுக்கு நம்மளை வந்து கொண்டு போய் விடும். அதனால தான் நம்ம வந்து முன்னோர்களுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டிய திதிகளை வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறதுக்கு காரணமும் அதுதான். ரைட்டுங்களா? இப்போது இந்த முக்கியமாக இந்த தோஷங்கள் வந்து கழியிறதுக்கு எந்த கடவுள் வந்து உகந்த கடவுள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சிவன் தான். சிவன் கடவுள் தான் வந்து உகந்த கடவுள். நான் இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய வீடியோ போட்டுருந்தேன் பாருங்கள். அதில் பரசுராமராக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ராமராக இருக்கட்டும், இல்லை கிருஷ்ணராக இருக்கட்டும், இப்படி எல்லாருமே வந்து அவங்களோட தோஷங்களை கழிச்சாங்க, பித்ரு தோஷங்களை கழிச்சாங்க. கழித்தது என்னென்னா, அவங்க வந்து ஒரு சிவனை வந்து உருவாக்கி சிவனுக்கு தான் வந்து அவங்களுடைய தோஷங்களை வந்து கழிச்சாங்க. இப்போ பரசுராமர் கோயில் போனீங்க அப்படின்னா, பரசுராமர் வந்து அவருடைய பாவங்களை கழிச்ச இடம் தான் அந்த அவருடைய பாவங்களை கழிச்ச இடம். அது பாவங்களை எப்படி கழிச்சாருன்னா, அவரே வந்து ஒரு சிவன் லிங்கத்தை உருவாக்கி அந்த சிவனுக்கு வந்து தினமும் வந்து தன்னுடைய அன்றாட அபிஷேகங்கள் பண்ணி பூஜிச்சு வந்ததுனால தான் அவருடைய பாவங்கள் கழிச்சது. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த கிருஷ்ணர்புரம் ஐவர் மடம் அந்த பஞ்சபாண்டவர்களுடைய கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அங்கேயும் அதே தான். அங்கேயும் வந்து ஒரு சிவனை தான் உருவாக்கி சிவனுக்கு தான் வழிபட்டாங்க. சிவனை வழிபட்டு சிவனுக்கு டெய்லியும் வந்து பூஜை பண்ணனால தான் அவங்களுடைய பாவங்களும் போச்சு. இப்போ நீங்கள் ராமேஸ்வரம், ராமருக்கு வந்து அவருடைய தோஷங்கள் கழிஞ்ச இடம், பித்ரு தோஷம் கழிஞ்ச இடம் வந்து ராமேஸ்வரம். இப்போ நிறைய பேர் அங்கே ராமேஸ்வரம் போகிறோம். ராமேஸ்வரத்தில் என்னென்னா, ராமரால் உருவாக்கப்பட்ட சிவன் தான் சிவலிங்கம். சிவலிங்கத்தை வந்து அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணி தினமும் கும்பிட்டு வணங்கிட்டு வந்ததுனால தான் அவருடைய தோஷங்கள் போச்சு. இப்படி எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா சிவனை தான் வந்து எல்லா தெய்வங்களும் சிவனை தான் வந்து வழிபட்டாங்க. அப்போது உங்களோட பித்ரு தோஷம் வந்து எங்கே வந்து சிவன் இருக்காரோ அங்கே நீர்நிலைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்றப்ப உங்களுடைய தோஷங்கள் கழியும். கழியிறதுக்கு ஒரு அருமையான இடமும் சிவன் தான். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு பித்ரு தோஷங்கள் திதி ஏன் கொடுக்குறோம், அந்த திதி வந்து கொடுக்குறதுனால என்ன நன்மைகள் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
மேலும் நம்ம வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதுக்கு கருத்துக்கள் மூலமாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தனா கேளுங்க, நான் அது மூலமாக உங்களுக்கு நிவர்த்தி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.